மச்சானுக்கு அச்சாரந்தான் வந்தா இவ கண்ணாலதான்.
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஏப்பா சொல்லி இறங்கிட்டியா இல்லையா? போனா நீயும் ஒரு சத்தம் கித்தம் இல்லாம இருந்தா என்ன நினைக்கிறது நாங்க? இந்த முத்தம் தப்பா ரொம்ப இடிஞ்சு கிடக்கு. அந்த கிழவி அங்கேயே தான் படுத்து கிடக்கும். அது என்னன்னு முதல்ல போய் பார்ப்பா. ஐயா, நான் கூட லேசு வாசா இருக்கும்னாச்சா மரமே உள்ள வந்து விழுகிற அளவுக்கு இடிச்சு போய் கிடக்குது. அண்ணே அண்ணே, இப்பதானே இறங்கியிருக்கேன். இந்த என்ன ஏதுன்னு பாத்துட்டு சொல்றேனே, பாக்குறேனே பாக்குறேனே. ஐயோ, இந்த கிடக்குறாங்க. அம்மா அம்மா, ஒருத்தன் கூட உதவிக்கு இல்லை இந்த நேரத்துல. அம்மா இங்க பாருங்கம்மா. அம்மா, ம், ம். ஐயோ அம்மா, முடியலையே. என்ன இந்த பலகை இம்புட் வெயிட்டா இருக்கு. நல்ல கனத்த பலகையெல்லாம் இருக்குது. ஐயோ, சரியான பலகையில அந்த காலத்து வீடு பலகைன்னு சும்மாவா சொன்னாங்க? தேக்கு மரமா என்னன்னு தெரியல. அம்மா, ஒண்ணுல பலகை எடுத்தாச்சுமா. கண்ணை முழிச்சு பாருங்கம்மா. அம்மா கண்ணை முழிங்கம்மா. ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே, புடிங்கண்ணே. இவங்க தான் முத்தத்துல இருந்தாங்க. மத்தவங்கள நான் ஒருத்தர யாரையும் பார்க்கலண்ணே. புடிங்கண்ணே, நான் போய் பாக்குறேன். ஐயோ, என்னடா கிளவி இப்படி கிடக்குது? டே தொராசு, என்னடா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்? புடிங்கடா புடிங்க. அவன் அங்கிருந்து தூக்கிட்டு ஓடியாந்துருக்கேன். புடிங்க, போன் போட்டுட்டேன். ஆஸ்பத்திரி வண்டி வந்துகிட்டு இருக்கு. புடிங்கடா, உசுருக்கு ஒண்ணும் இல்லையே. டேய் சுருளி, என்ன நீ அப்படி என்ன பாக்குற? உனக்கு எனக்கு பிரச்சனை ஆயிரம் இருக்கும். ஆனா ஊர்ல ஒருத்தர் கூட வராம போகாம நிக்காம இருந்துருவானா? கிளவிய முதல்ல கூடுறா, பார்த்துட்டு இருந்தது போதும். கிளவிய கூட்டு மத்த உள்ள போய் பாரு. மத்தவங்க என்ன கதையில என்ன இருக்காங்க போய் பாரு. நெட்டு அந்த பிள்ளை போய் பாரு. பச்சை பிள்ளை வேற வச்சிருந்துச்சுன்னா ஓடுறா ஓடுறா. இந்த போய் பாக்குறேன்.
ஐயோ அத்தி, மகராசா, இங்க பாத்தியா முடி? ஐயோ, இந்த சின்னம்மா கிடக்குற கிடைய. நான் கூட லேசு வாசா இருக்கும்னு நினைச்சேனே. இப்படி சேதாரம் ஆகி போய் கிடக்குதே. வீடு வாசலாம், வீடு வாசல் தொலைஞ்சிட்டு போகுது. மனுஷ பக்கம் உசுருக்கு ஒண்ணும் இல்லையே. ஐயோ, வாடி வாடி, என்ன ஏதுன்னு பாப்போம். ஐயோ ஆத்தா, மொட்டாத்தா, என்ன மூச்சு பேச்சு இல்லாம இப்படி கிடக்குது? எல்லாரும் போட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மச்சான் மச்சான், வந்து பாருங்க மச்சான். ஆஸ்பத்திரிக்கு எதுவும் தூக்கிட்டு போக முடியுமான்னு பாருங்க. ஆத்தா, சின்னம்மா சின்னம்மா, ஒண்ணுமில்ல உங்களுக்கு. எந்திரிங்க, கண்ணை முழிச்சு பாருங்களே. மாமா மாமா, போன போடுங்க மாமா, ஆஸ்பத்திரிக்கு போயிருவோம்.
ஏமா ஏமா ஏமா, பதட்டப்படாதியம்மா. உசுருக்கெல்லாம் ஒரு ஆபத்தும் இல்ல. உசுரெல்லாம் தான் இருக்கு. ஏன் கூப்பிட்டாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறா? மயக்கத்துல தான் இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்லம்மா. குடிக்க தண்ணி எண்ணி கொடுத்து பார்த்தா தெரியும். போய் தண்ணி எடுத்து விடியாங்களே, தண்ணி.
இந்த, இந்த போறனே தண்ணி.
அண்ணே அண்ணே துறனே, இவங்களுக்கு மட்டும் தானே அடி. nettavalli அப்புறம் nettavalli பிள்ளை இல்லை, யாருக்கும் ஒண்ணும் இல்லையே. மத்தவங்க எல்லாம் எங்க? சொல்லியே காணா, எங்கடா மத்தவங்க எல்லாம்? யாருப்பா இவன் தங்கராசு? இது முத்தத்துல இருக்கிறதுனால போனவங்கள லவக்கட்டின்னு போய் இறங்கி தூக்கிட்டு ஓடியாந்துட்டேன். இப்பதான்ப்பா கொண்டாந்து இதை போட்டுவிட்டு அங்க உள்ள போயிருக்கேன். என்ன போனவன் வந்தாதான் தெரியும். ஒரு சத்தங்கிட்ட ஒன்னத்தையும் காணாமே, அதுதானே இப்ப பயமா இருக்கு. வரட்டுப்பா, என்ன ஏதுன்னு பாப்போம். நீ ஏற முடிஞ்சா மெதுவா அந்த பக்கம் ஏறுவே. ஏறி என்ன ஏதுன்னு பார்த்தா அவனுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குறதுக்கு.
மாமா நாடி துடிப்பெல்லாம் இருக்கு மாமா, உசுரெல்லாம் இருக்கு. அப்ப ஏன் கண்ணை முழிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியலையே. அதிர்ச்சியில மயக்கம் வந்துருச்சா? அசந்து போயிட்டாங்களா? மாமா போங்க மாமா, நீங்க ஏன் நின்னுகிட்டு இருக்கீங்க? பச்சை பிள்ளை உள்ள கிடக்குது, இப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்குது, நல்லாவா மாமா இருக்குது? அந்த தம்பி மட்டும் என்ன பண்ணுவாங்க? அடி இறங்கி மெதுவா ஏறி போய் பாருங்க மாமா.
சரி செல்லம்மா, சரி செல்லம்மா, இந்த போய் பாக்குறேன்.
சின்னம்மா கண்ணை முழிங்கல, கண்ணை முழிச்சு பாருங்கள.
கடவுளே, என்னடா சொல்லி என்னென்ன முக்கிய இருக்கவன்? வாங்கி அந்த கட்டையிட்டே வச்சு அடைச்சா உடையுது, திறக்க முடியலடா. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, அங்கிட்டு தள்ளு, இங்கிட்டு வா. ஆமாண்ணே, அண்ணே வாணே. நல்லா உள்பக்கமா டாப்பா போட்டிருக்கு போல. அதுவும் அந்த சுவர் விழுந்து உள்ள கிடக்குதா என்னன்னு தெரியலண்ணே, தள்ளவே முடியலண்ணே. வாணே வாணே, வந்து பாருண்ணே. இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளி பார்ப்போம். இங்கிட்டு வாடா. அப்புறம் தம்பி தள்ளுறா தள்ளுறா தள்ளுறா, விட்டுறாதடா. லேசா லேசா திறக்குதுடா. என்னடா பெருசாங்க போட்டிருக்கேங்க. என்னடா புள்ளச்சவுண்டு புள்ளச்சவுண்டு ஒண்ணுமே காணமேடா. என்னடா அந்த காலத்தை வீடு இப்படி தரமா இருக்குது, இதையும் இந்த மரம் இடிச்சு பிடிச்சேடா. ஆமா ஆமா ஆமா, திறந்துருச்சுடா திறந்துருச்சுடா திறந்துருச்சு. அப்படிதான்டா அப்படிதான்டா. அடே அடே, இங்க பாருடா, முத்தத்துல கிடந்தது ஒரு கொப்பு தான் சாஞ்சு அந்த பக்கம் கிடந்திருக்கு. மரம் முழு மரமும் இந்த பக்கம்ல விழுந்திருக்கு. அட கடவுளே, டேய் பாத்துடா, நீ காலை கீழே பாத்து வைடா, பாத்து வை. எதுவும் கரண்டு கரண்டு எதுவும். அண்ணே நீ பார்த்து சூதானமா வானே. அண்ணே இந்த மரத்தெல்லாம் தூக்கி நம்மளாலலாம் வெளியில போட முடியாதுண்ணே, ரெண்டு பேர்னால. வண்டி வண்டியா வர சொல்லி தூக்குனா தானே யாரு என்னன்னு பார்க்க முடியும் போலயே. ஒண்ணுமே தெரியலண்ணே. இப்போதைக்கு குப்பை எதையாவது வெட்டி விடுவோமாண்ணே? என்னடா சொல்லி நீயும் பேசுறவன்? வண்டி வர வரைக்கும் இப்ப காத்துக்கிட்டு இருக்க நம்மளுக்கு நேரம் இருக்கணும்ல. புள்ள கூட எல்லாம் உள்ள இருக்குது, என்ன பண்ணுறது எது பண்ணுறது தெரியாம வண்டி வர வரைக்கும் எப்படி இது பண்ணிக்கிட்டு இருக்குது. வா, என்ன இதுன்னு பாப்போம் வா. அண்ணே லேசா பிரட்டி போடலாம் பார்த்தா பிரட்ட கூட முடியல, என்ன அசைக்க கூட முடியுது இல்லையா, அசையுது இல்லையா என்ன? டே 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 அடே இருடா, தூக்க முடியுமா? தூக்கலாம் முடியாதுடா. அப்படியே தள்ளி வேணா அந்த பக்கம் தள்ளி வேணா விடலாம்டா. இருடா பாப்போம். அசைவு கொடுக்குதுடா, அசைவு கொடுக்குது. அப்படிதான் தள்ளுறா, தள்ளிடுறா.
டேய் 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 தம்பி, சப்பா அம்மா ஒரு வழியா அப்படியே தூக்கியாச்சுடா. நல்ல வேலைடா அங்கிட்டு யாரும் இல்ல. அப்பா ஒரே பதட்டமா போச்சுடா. பாருடா பாருடா எங்கிட்டு. அண்ணே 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 இங்க பாருண்ணே. அண்ணே இந்த கிடக்குறாங்கண்ணே. எப்ப தம்பி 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 ஏன்டா சொல்லி நல்ல மரங்கிற மேல விழுகல, மரம் விழுந்த போர்ஸ்ல தாண்டா பலகைகளெல்லாம் விழுந்துருச்சு. தம்பி தம்பி இங்க பாருங்க தம்பி. அண்ணே அண்ணே நல்ல வேலைக்குண்ணே, நல்ல வேலை கனமான பலகைகளே எதுவும் இல்லைண்ணே. சாப்பிட்ற டேபிள் மாதிரி தானே இருக்குது. அந்த மனுஷன் அங்கிட்டு ஓரமா அப்படி அப்படி அங்கிட்டு நான் இழுத்து போட்டுட்டு இங்க வாடா தூக்குறதுக்கு இங்க வாடா முடியனே. தம்பி தம்பி இங்க பாருப்பா, அடிக்கடி ஒண்ணும் இல்லையடா சொல்லி அப்புறம் கண்ண முடிக்காம கிடக்குறாப்ல. தம்பி இங்க பாருப்பா. அண்ணே தங்கராசண்ணே, தங்கராசனே காப்பாத்துங்கண்ணே, காப்பாத்துங்கண்ணே தங்கராசண்ணே. என் புள்ள நெட்டு நெட்டு பாருங்கண்ணே. தம்பி உனக்கு எதுவும் கால் கையில தலையில எதுவும் அடிக்கடி இல்லைல்லப்பா? எதுவும் இல்ல இல்ல, நாங்க தான் வந்துட்டோம்ல. நீ பயப்படாம இருப்பா, நீ பயப்படாம இரு. முதல்ல நட்டுவ பிள்ளைல நாங்க பாக்குறோம், நாங்க என்னன்னு பாக்குறோம். உடனே லேச நான் உட்கார முடியாது, இங்கிட்டு லேச காலை தள்ளிட்டு வாவேன், வா நான் பாக்கிறேன். அட பிள்ளைக்கு எந்த பாதிப்பும் இல்லாத மாதிரி நல்லா கவுந்துட்டு கிடந்திருக்கு. டே சொல்லி என்ன பாத்துக்கிட்டே இருக்கவன். புள்ளைய முதல்ல தூக்குடா, புள்ளைய தூக்கி போய் வடவாசம் செல்லமாட்ட போய் வெளில கொடுத்துட்டு வாடா, போடா. நெட்டு நெட்டுமா நெட்டுமா எந்திரிடி எந்திரி, புள்ளைய பாரு நெட்டு. ஐயோ என் நெட்டுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. ஐயோ தம்பி முதல்ல இங்க பதறாதிய, பதறாம இருங்க. உங்களுக்கு பிள்ளைக்கெல்லாம் ஒன்னும் ஆகாதப்போ நெட்டுக்கு மட்டும் என்ன ஆயிர போகுது? நாங்க என்னன்னு பாக்குறோம், இங்கிட்டு வாங்க தம்பி. நீங்க எப்படி எப்படி தங்கராசனை பதறாம இருக்கிறது? நெட்டுமா நெட்டு கைய கூட நெட்டு வா நெட்டு.
அடியே வடவாசா, இப்ப தண்ணியை தெளிச்சோம்னா கண்ணை முழிச்சு பார்த்துச்சு முடி, திரும்ப கண்ணை மூடிக்கிருச்சே. சின்னம்மா சின்னம்மா, இப்பதான் கண்ணை திறந்து பாத்தியில, கண்ணை முழிச்சு பாத்தியில, அப்படியே மூடுற. மயக்கமா வருதோ? கண்ணை முடிச்சு, கண்ணை முழிச்சின்னம்மா, கண்ணை முழிங்கல. ஏக்காக்கா, ஆமாக்கா, ஆமாக்கா, மொட்டை அக்காவுக்கு ஒண்ணும் இல்லக்கா. அந்த தண்ணி என்ன கொஞ்சம் ஒரு வாயில ஊத்துவே. அக்கா, அந்த தண்ணி செப்ப எடுக்கா, அந்த செப்ப எடுக்கா. அடியல, அடியே செல்லம்மா, அடி ரோசா, என் புள்ள குட்டியெல்லாம் எங்க மடி? என் மகன் எங்க? என் பேத்தி எங்க? அவங்களாம் எங்க? ஒருத்தர் காணாமே, காணாமே, என் பிள்ளை குட்டியில காணாமே. சின்னம்மா, சின்னம்மா, மட்ட சின்னம்மா, நீ எதுவும் கவலைப்படாத, நீ எதுவும் நினைக்காத, நீ நல்லா இருக்கீல. அவங்களும் இந்த கூப்பிட போயிருக்காங்க, எங்க வீட்டுக்காரவங்களும் சுருளி தம்பியும் கூப்பிட போயிருக்காங்க, இந்த கூட்டிட்டு வந்துருவாங்க. நீ எதுவும் நினைக்காம இரு, நீ பொறுமையாயிரு, அமைதியாயிரு.
என் பேத்தி, என் தங்கமே, என் செல்லமே, அப்படி மாட்டிக்கிட்டே இப்படியா நடக்கணும்? நாங்க ஒருத்தருக்கு ஒரு துரோகமும் பண்ணலையே, யாரு கூடயும் கெடுக்கலையே. என் மாய, ஐயோ, என் மருமக உன் வாய் பேசுவா, விவரம் தெரியாம பேசுவா. யாரும் நல்லா இருக்க கூடாது, பெல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்க தெரியாதே அவளுக்கு. சுதுவாது தெரியாதே என் வீட்டுக்கு வந்தவளுக்கு. ஐயோ, எப்படி இருக்கான்னு தெரியலையே. அப்ப வந்துட்டாங்களா? பாத்துட்டாங்களாமா? கேளுங்க மடி, கேளுங்க மடி. அடியே மட்டச்சி, மட்டச்சி சும்மா இருக்கியா மடி? உனக்கு ஒண்ணும் இல்லையே, இப்படி விழுந்து கிடக்கணும் உனக்கு தலை விதியா மடி மட்டச்சி? அடியே அடியே, நீ படிச்சு படிச்சு சொன்ன அன்னைக்கு கூட சொன்ன நேடி, இந்த கொப்பை வெட்டி விடக்கூடாதா, வீட்டு மேல படுதே முட்டையை அடிச்சு விடக்கூடாதான்னு சொன்னனே, கேட்டியா? கேட்டியா? வேப்ப மரத்தை வெட்டக்கூடாது வெட்டக்கூடாதுன்னு சொன்னியே மடி. சொன்னியே வெள்ளத்தாயி, நீ சொன்னியே, நான் தான் கேட்கலையே. வேப்ப மரத்தை வெட்டனா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு வளர்த்து வச்சிருந்தனே, கொப்பையாவது வெட்டி விட சொன்னேனே, காத்து வரும் காத்து வரும்னு வச்சிருந்தனே, அதுவே இப்படி வேணையா போய் விழுந்துருச்சே. பத்தியா வெள்ளத்தாயி, இப்படி தூரோட வீட்டு மேல சாயி வீடு இடியும்னு யாரு கண்டா யாருக்கு தெரியும்? ஓட்டு வீடே எப்படி ஸ்ட்ராங்கா நல்லா இருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு இந்த மரத்துக்குமா வேணா வரணும்.
மைனி மைனி, வனரோசா வனரோசா, அந்த புள்ளை எப்படி வனரோசா?
ஐயோ, பச்சை பிள்ளைக்கு இப்படியா? அடியா, அட தம்பி, ஒண்ணும் இல்லையே, பச்சை பிள்ளைக்கு ஒண்ணும் இல்லையே. மொட்டை கிளவி பார்த்தானா துடிச்சு பரவாயில்ல, பேத்திக்கு ஒண்ணுனா. வாங்க மடி, வாங்க மடி, பிள்ளைய வாங்கி பாரு மடி. ஐயோ, பிள்ளைக்கு ஒண்ணும் இல்லை இல்ல. சுருளி தாயா, நெட்டு எங்கயா? நெட்டு வலிக்கு ஒண்ணும் இல்லை இல்ல. அவங்க வீட்டுக்காரரு அந்த நல்லா சும்மா இருக்காங்கல்ல. பிள்ளைய குடியா.
இல்ல வனரோசா, மரங்கிற ஒன்றும் நல்ல விளக்கே மேலே கீழே எதுவும் விழுகல. nettavalli யும் அந்த பிள்ளைங்க கீழே சாப்பிட்ற டேபிளுக்கு கீழே தான் இருந்தாங்க. அந்த டேபிள் அந்த மாதிரி ஒரு கணங்கிற ஒன்றும் இல்லை. ஆனா nettavalli கண்ணு முழிக்காம இருக்குது. அவங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணும் இல்லை, கண்ணு முழிச்சுதான் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. ஒண்ணும் இல்லை. நீ புள்ளை எப்படி, புள்ளை எப்படி நான் முதல்ல போய் பாக்குறேன்.
சுருளி, ஒண்ணும் இல்லைங்கிற, அப்புறம் ஏன் இந்த குட்டி இப்படி கிடக்குறா? தூங்குறாளா இல்ல இவளும் மயக்கம் கேத்துல புள்ள பச்சை புள்ள கிடக்குறாளாயா தெரியலையே. ஐயோ, அடியே அடியே, அத்தை மனர சத்த கூப்பிடுற பாரு, பார்த்தாங்க பாஞ்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஓடியாருவாளே. என் மருமகளே, nettavalli மகளே, அடி எந்திரிடி. அடியே, என் பேத்திக்கு ஒண்ணும் இல்லை இல்ல, ஒண்ணும் இல்லை இல்ல. என் தங்கமே, என் செல்லமே, என் உசுரே, என் பேத்தி எங்கிட்ட கொண்டு வந்து என் கூட, என் கொடுங்கடி, என்னிட்ட கொடுங்க, என் தங்கத்தை தாங்கடி.
அக்கா, யாக்கா இந்த குட்டியும் கண்ண முடிக்க மாட்டேங்குது? அடிக்கடி ஒண்ணும் இல்லையே, தூங்குற மாதிரி தாக்கா இருக்கிறா. அக்கா, எனக்கு வாங்க பயமா இருக்குக்கா. அக்கா, புள்ளைய வாங்கி தோல்ல தட்டி பாருக்கா. அக்கா, யாருக்கு அப்படி தெரியும் தூங்குதா பிள்ளை என்னன்னு? ஏன்டி வனராசா, எதுவும் நம்மளா முடிவு பண்ண முடியாதுல்ல. என்ன நடந்துச்சு ஏதுச்சுன்னு யாருக்கு தெரியும்? இப்படி பிள்ளைய பச்சை பிள்ளைய கையில வச்சுக்கிட்டு மயக்கத்துல இருக்க தூங்க கூட வச்சுட்டு இருக்கப்படாது, இருக்கப்படாது, லேட்டு பண்ணக்கூடாது. உங்க ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருவோம் பச்சை பிள்ளைய. தம்பி, நீங்க ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போங்க, உங்க அண்ணன் இருக்காங்கல்ல உள்ள, அவங்க பாத்துக்கிருவாங்க. நீங்க வாங்க, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிடலாம். நம்ம பிள்ளைய, பிள்ளைக்கு ஒண்ணுன்னா அப்புறம் அது வேற. பச்சை பிள்ளை எதையும் தாங்காதுல, தாங்குற சக்தி இருக்காது. வாங்க அடியால பேசிக்கிட்டே இருப்பாளுங்க. அடியே, புள்ள மேல இறச அடிக்குதுடி, மழை தண்ணி சட்டு சட்டுன்னு அடியுதுடி. ஒரு துண்டு துண்டு துணியை இனிய கொடுங்கடி, சுத்தி சுத்தி குருட்டு கொண்டுட்டு போவேன். ஐயோ நெட்டு, என் நெட்டுக்கு என்னாச்சு? அடியே நெட்டு, ஏன் இப்படி கிடக்குறா? அக்கா, கொலக்குன்னு கிடக்குறா. தூக்கிட்டு வரத பார்க்கும் போதே பயமா இருக்குக்கா. மச்சான், நெட்டுக்கு ஒண்ணும் இல்ல, சொல்லுங்க மச்சான், வாய திறந்து சொல்லுங்க. ஐயோ அண்ணே, நெட்டுக்கு என்னென்ன ஆச்சு? அடியே நெட்டு முழிடி, முழிச்சு பாருடி எங்களை.
நெட்டுமா, இங்க பாருடி, என்னை ஏமாத்திட்டு எதுவும் பண்ணுனேன்னு வை, உன்னை கொண்டு போட்டுருவேன். நெட்டு, என்னைய பாருடி. நெட்டுமா, கண்ணை மூடிடி, நம்ம புள்ளைய பாரு நெட்டு. பதறாதியப்பா செல்லம்மா, தம்பிக்கு ஒன்றும் இல்லை, அடிக்கடி ஒன்றும் இல்லை. ஆனா, பிள்ளைக்கு ஒன்றும் இல்லாத மாதிரி தான் நார்மலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம நெட்டு தான் கொஞ்சம் கொணக்குன்னு விழுந்த மாதிரி கையில் பிடிக்கும் போது ஒரு மாதிரி தெரியுது செல்லம்மா. நம்ம லேட் பண்ண வேணாம், ஆஸ்பத்திரிக்கு போயிடுவோம். வாங்க வாங்க.
அடியே நெட்டு, நீ யாருக்காகவும் வர வேணாமடி. உன் புள்ளைய மனசுல நினைச்சுக்கடி. உன் பச்சை புள்ள என்னடி பண்ணுச்சு, பாவம் பண்ணுச்சு? உன் புள்ளைக்காக நீ எந்திரிச்சு முழிச்சு வரணுமடி. அடி முழிடி நெட்டு. அக்கா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாதுக்கா, அவளுக்கு ஒண்ணும் ஆகாது. அவனால நம்மள பார்க்காம பேசாமலாம் அவனால இருக்க முடியாது. அக்கா, அக்கா, எனக்கு பயமா இருக்குக்கா. ஏன் அக்கா நெட்டு இப்படி பேசாம கிடக்குறா? ஒரு நிமிஷம் கூட நம்ம நெட்டு இப்படி பேசாம கொல்லாம நடக்காம இருக்க மாட்டாளே. நெட்டு பக்கி, எந்திரடி பக்கி.